அவசர எச்சரிக்கை, காலம் மாறுகிறது. 2026ஐ நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? இல்லை என்றால் பெரும் விலையை கொடுக்க நேரிடலாம். உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமோ அல்லது மிக கடினமான சோதனையோ ஒன்று இப்போதே வரத் தொடங்கிவிட்டது. இது 2026 ராசி பலன் அல்ல. இது ஆண்டின் தொடக்கத்துக்கு முன்னாடி கிரகங்கள் தங்கள் கடைசி நிர்ணயிக்கும் பார்வையை உங்கள் ராசியின் மீது வீசும் அந்த துல்லியமான கணக்கு. இந்த மாற்றம்தான் உங்கள் திருமணம், தொழில், பண வரவு, உண்மையில் எல்லாவற்றையும் தீர்மானிக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு வரப்போகும் அந்த திடீர் மாற்றம் என்ன? அதிர்ஷ்டமா அல்லது சோதனையா? எந்த துறையில் நீங்கள் மிக உஷாராக இருக்க வேண்டும்? எந்த துறையில் கோடீஸ்வர யோகம் உங்களுக்காக காத்திருக்கிறது? மிக முக்கியமான ஜோதிட முன்னறிவிப்பு. உங்கள் விதியை எழுதப்போகும் அந்த ரகசியத்தை காண காத்திருக்கிறேன். முழுமையாக பாருங்கள். மேஷம், கோபத்தில் உறவுகளை அறுக்காதீர்கள். உங்களுக்கே உரிய வேகத்தில் யாரையும் கேட்காமல் எடுக்கும் திடீர் முதலீட்டு முடிவுகள் பெரும் கடனில் கொண்டு போய்விடலாம். தலைமை பதவியை கைப்பற்றுவீர்கள். நீங்கள் தொடங்கும் எந்த புதிய பணியும் தொழில் அல்லது சமூகத்தில் உடனடி புகழையும் தலைமை பதவியையும் அள்ளிக் கொடுக்கும். ரிஷபம், அபாயகரமான வளர்ச்சி வாய்ப்பை ஒதுக்கிவிடாதீர்கள். நிம்மதி கெடாமல் இருக்க இருக்கும் நிலையிலேயே திருப்தி காண நினைப்பது இது உண்மையான வளர்ச்சியை தடுக்கும். மிகப்பெரிய கடன் விடுதலை. பங்கு சந்தை மற்றும் மூத்தவர்கள் மூலம் ஒரு பெரிய பணவரவு வந்து உங்களின் மிகப்பெரிய கடனை அடைத்து நிதி சுதந்திரத்தை உணரப்போகிறீர்கள். மிதுனம், நம்பகத்தன்மையை காக்க போராடுவீர்கள். உறவு அல்லது தொழிலில் உண்மையின் ஒரு பகுதியை மறைத்து இரண்டிலும் வெற்றி காண நினைப்பது இது உங்கள் பெயரை சுக்கு நூறாக்கலாம். குரு பலத்தால் பாய்ச்சல். உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லப் போகும் சரியான வழிகாட்டியின் உதவி கிடைத்து உங்கள் தொழில் ஒரு மாபெரும் பாய்ச்சலில் முன்னேறும். கடகம், கடந்த கால பிடியில் உடல் நலம் பாதிக்கும். கடந்த கால துக்கங்கள் அல்லது தோல்விகளை மீண்டும் மீண்டும் நினைத்து உணர்ச்சி ரீதியாக சோர்வடைவது இது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கலாம். புதிய வீடியோகம் உறுதியாகிறது. நீண்ட காலமாக பிரச்சனையில் இருந்த பூர்வீக சொத்து விவகாரம் தீர்ந்து அல்லது ஒரு புதிய வீடு வாங்கும் யோகம் உறுதியாகி மன அமைதி கிடைக்கும். சிம்மம், ஈகோ சவால். அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் மோதி தேவையற்ற பிரச்சனையை இழுத்துக் கொள்வது. நீங்கள் செய்யும் வேலை அல்லது திறமை வெளி உலகிற்கு தெரிந்து மிகுந்த புகழ் கூடும். சிறிய சாதனை மிகப்பெரிய லாபம். நீங்கள் செய்யும் வேலை அல்லது திறமை வெளி உலகிற்கு தெரிந்து எதிர்பாராத புகழ் மற்றும் அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். ஒரு சிறிய சாதனை மிகப்பெரிய லாபமாக மாறும்.
கன்னி, மருத்துவ செலவுக்கான எச்சரிக்கை. வேலையை முடிக்க உடல் ஆரோக்கியத்தை உதாசீனப்படுத்துவது இது ஒரு பெரிய மருத்துவ செலவை இழுத்துவிடலாம். நிதி சுதந்திரத்தின் பிறப்பு. நீண்ட நாட்களாக உங்களை துரத்திய ஒரு பெரிய கடனை முழுமையாக அடைத்து வாழ்க்கையில் முதன்முறையாக உண்மையான நிதி சுதந்திரத்தை உணரப்போகிறீர்கள். துலாம், கண்மூடித்தனமான இழத்து. நிதி பரிவர்த்தனை அல்லது உறவுகளில் கண்மூடித்தனமாக யாரையாவது நம்புவது இது பெரும் பொருளாதார அல்லது உணர்ச்சி ரீதியான இழப்பை கொடுக்கலாம். சரியான உறவின் இணைப்பு. திருமணத்திற்கோ அல்லது புதிய வணிகத் தொடக்கத்திற்கோ சரியான, உண்மையான, நம்பகத்தன்மையான ஒரு துணையை இந்த நேரம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். விருச்சிகம், ரகசியம் வெளிப்பட்டு அவமானம். நீங்கள் மறைத்து வைத்திருக்கும் ஒரு விஷயம் வெளிப்பட்டு உங்கள் பெயருக்கு களங்கம் ஏற்படலாம். ரகசியத்தை கையாளும் போது மிக ஜாக்கிரதை. எதிர்பாராத புதையல் லாபம். மறைக்கப்பட்ட முதல் கணம், காப்பீட்டு பணம் அல்லது ஆராய்ச்சி மூலம் ஒரு புதிய கண்டுபிடிப்பு மூலம் நிதிநிலை அபரிமிதமாக உயர்ந்து உங்கள் ஆளுமை அதிகரிக்கும். தனுசு, நோக்கமில்லாத பயண விரயம். இலக்கு இல்லாத அல்லது அவசரமான பயணங்களால் நேரம் மற்றும் பணம் விரயமாகலாம். உண்மையான நோக்கமில்லாமல் எங்கும் செல்லாதீர்கள். உலக வாய்ப்பு. உயர்கல்வி, வெளிநாட்டு வேலைக்கான விசா அல்லது தொழில் ரீதியான மிகப்பெரிய ஒப்பந்தம் கிடைத்து உங்கள் வாழ்க்கை அடுத்த மேம்பட்ட நிலைக்கு செல்லும். மகரம், மனசோர்வு. வேலை, குடும்பம் என எல்லாவற்றையும் நீங்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களை பெரிய மனசோர்வுக்கும் தனிமைக்கும் ஆளாக்கும். கனவு பதவி கைகூடும். நீங்கள் நீண்ட நாட்களாக கனவு கண்ட ஒரு உயர்ந்த பதவி அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தை அமைக்கும் லட்சியம் இந்த நேரம் உறுதியாக உங்களை வந்தடையும். கும்பம், நண்பர்கள் மூலம் பண இழப்பு. கூட்டாளிகள் அல்லது நண்பர்கள் மூலம் வரும் தவறான முதலீட்டு திட்டங்களில் மாட்டிக்கொண்டு பெரிய பண இழப்பை சந்திக்கலாம். புரட்சிகர யோசனையின் வெற்றி. உங்களின் சமூக வலைத்தளம் அல்லது நண்பர்கள் குழு மூலம் ஒரு மிகப்பெரிய உதவி அல்லது ஒரு புதிய புரட்சிகரமான யோசனை வெற்றி பெற்று பெரும் லாபம் தரும். மீனம், நிதி பற்றாக்குறை. உங்களின் கற்பனை உலகிலேயே சஞ்சரிப்பது, நிஜ வாழ்க்கையின் நிதி பிரச்சனைகளை தீர்க்காமல் தள்ளி போடுவது, இது பெரிய நிதி பற்றாக்குறையை உருவாக்கலாம். கலைத்திறனுக்கு அளவற்ற பணம். உங்களின் கற்பனை மற்றும் கலைத்திறனுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைத்து அதன் மூலம் அளவற்ற பணம் வந்து சேரும். உங்கள் திறமைகளே தொழிலாக மாறும். பார்த்தீர்களா? விதி ஒருபோதும் சும்மா இல்லை. அது உங்களுக்கு ஆபத்து அல்லது வாய்ப்பு என்று இரண்டையும் ஒரே நேரத்தில் கொடுக்கிறது. நீங்கள் எந்த ராசிக்காரராக இருந்தாலும் 2026 ஆரம்பிக்கும் முன்னாடி இந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைய வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். உங்கள் சுயமரியாதையை காத்து நேர்மையான பாதையில் செல்லுங்கள்.
உங்கள் ராசிக்கு வரப்போகும் இந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள்? உங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? கமெண்டில் உங்கள் ராசியையும் உங்கள் உறுதிமொழியையும் இப்போதே பதிவு செய்யுங்கள். இந்த அவசர மாற்றத்தை பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.